ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உடல் எடை அதிகரிப்பு மனிதர்கள் அதிகமாக பாதிப்பதை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் ஒரு பூனையை இங்கு உடல் எடை அதிக அளவு பாதித்திருக்கு. அதிக அளவு உடல் எடையால அந்த பூனையால நகரக்கூட முடியாம வாழ்ந்து வருது. இந்த பூனையோட பெயர் kroshik. இது ரஷ்யாவில் வாழுது. பொதுவாக நம்ம வீடுகளில் வளர்க்கப்படக்கூடிய பூனைகள் 4லிருந்து 5 கிலோகிராம் வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். ஆனால் இந்த kroshik பூனை 17 கிலோ எடை கொண்டதா இருக்கு. இதுக்கு காரணம் இது அதிக அளவு தின்பண்டங்களை விரும்பி சாப்பிடுவது என சொல்றாங்க. இதனால சிறு வயதிலிருந்தே உடல் எடை அதிகரித்து காணப்பட்டிருக்கு. இப்போ இந்த பூனை உடல் எடை குறைக்கும் முயற்சியில டயட்ல இருக்கு. இப்போ இந்த பூனை அதோட உடல் எடையை குறைத்து அதோட வாழ்க்கையை மீட்டெடுக்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த பூனையை வளர்த்து வந்தவருக்கு இந்த பூனை மீது அதிக பாசமாம். இதனால தொடர்ந்து இந்த பூனைக்கு ரொட்டி, சூப், விஸ்கி, இறைச்சி உள்ளிட்ட உணவுகளை அதிகமாக கொடுத்து வந்துள்ளார். இதனால அதோட உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரித்து கடைசியா நடக்கக்கூட முடியாத நிலைக்கு சென்றிருக்கு. நாளடைவில் அதால அசையக்கூட முடியல. மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட இந்த பூனைக்கு அல்ட்ரா சவுண்ட் செய்ய மருத்துவர்கள் முயற்சி செய்திருக்காங்க. ஆனா பூனைக்கு ஸ்கேன் செய்ய முடியல. ஏன்னா சென்சார் அதோட கொழுப்பு அடுக்குகளை தாண்டி செல்ல முடியல. அந்த அளவிற்கு பூனையோட உடல் எடை அதிகரித்திருக்கு. மருத்துவர்கள் இந்த சம்பவத்தை மிகவும் அரிதான நிகழ்வு என சொல்றாங்க. உலகிலேயே அதிக கொழுப்பு நிறைந்த 5 பூனைகள்ல இந்த பூனையும் இடம்பெற்றிருக்கு. இந்த பூனை இப்போ மறுவாழ்வு மையத்தில் வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால விரைவில் எழுந்து நடக்கும் என மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பூனை ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒவ்வொரு வாரமும் 70லிருந்து 150 கிராம் வரைக்கும் எடையை குறைக்க வேண்டும் என மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இப்போ ஒரு வாரத்திற்கு மேல ஆகிவிட்ட நிலையில இந்த பூனை மெதுவா நடக்க ஆரம்பித்திருக்கனவும் சொல்லியிருக்காங்க. உடல் எடை அதிகரிப்பால மனிதர்கள் அதிக அளவு அவதிப்பட்டு வந்த நிலையில இப்போ விலங்குகளும் இந்த பட்டியல் அதிகம் சேர்ந்து வருது. மிருக காட்சி சாலைகள்ல இருக்கக்கூடிய பல விலங்குகள் கூட அதிக அளவு உடல் எடை காரணமா நோய்வாய்ப்பட்டு நடக்க முடியாத சூழல்ல இருக்கு. அதுபோல இந்த பூனையும் அதிக உடல் எடையால நடக்க முடியாம இப்போ மருத்துவர்களுடைய பார்வைக்கு சென்று அதை மீண்டும் உடல் எடையை குறைத்து நடக்க வைக்கும் முயற்சியும் நடைபெற்று வருது.